வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். தமிழ்நாடு வண்ணார் பேரவை நிறுவனத் தலைவர் மணிபாபா அவர்கள் இன்று தனது கட்சி நிர்வாகிகளுடன் கோவை மாநகராட்சி ஒண்டிபுதூர் ஐம்பத்தேழாவது வார்டு நெசவாளர் காலனி காமராஜர் நகரில் முழுவதும் பராமரிக்கப்படாமல் இருக்கும் சலவைக்கூடத்தை ஆய்வு மேற்கொண்டார். தற்போது மாநகராட்சி நிர்வாகத்தால் சலவை கூடம் முழுவதுமாக பராமரிக்கப்படாமல் சலவை தொழிலாளர்கள் பயன்படுத்த முடியாத வகையில் இந்த சலவை கூடம் இருந்து வருகிறது என மணிபாபா அவர்கள் குற்றம் சாட்டினார். இந்த பகுதியில் நாற்பது சென்டில் இருந்த சலவை கூடம் தற்போது மாநகராட்சி பயன்பாட்டிற்காக இருபது சென்ட் ஆகஸ்ட் சுருங்கிவிட்டதாகவும் கூறினார். இந்த பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட வண்ணார் சமூகங்கள் வாழ்ந்து வருகிறார்கள் எனவும் அவர்களில் பலர் சலவை தொழிலை வாழ்வாதாரமாக வைத்துள்ளனர். இதனால் இந்த பகுதியில் வசிக்கும் சலவை தொழிலாளர்கள் நீண்ட தூரம் சென்று சலவை வேலை செய்து வரும் அவலநிலை நிலவி வருவதாக குற்றம் சாட்டினார். பிழைப்புக்காக பெரிய வீடுகளில் சென்று சலவை வேலை செய்யும் பெண்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சினைகள் உள்ளதாகவும் அவர் கூறினார். உடனடியாக மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் விரைவில் சலவை கூடத்தை பராமரித்து அங்கு வசிக்கும் சலவை தொழிலாளர்கள் பயன்படுத்தும் வகையில் அவர்களது வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த கோரி தமிழ்நாடு வண்ணார் பேரவை நிறுவன தலைவர் மணிபாபா அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தார். ஆய்வின் போது மாநில தலைவர் திரு எம் செல்வராஜ், பொதுச் செயலாளர் கோல்டு முருகன், பொதுச் செயலாளர் மயில் செல்வராஜ், இணைப் பொதுச் செயலாளர் தனபால், கோவை மேற்கு மாவட்ட தலைவர் குணசேகரன், கோவை மாவட்ட செயலாளர் கனகராஜ், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தனசேகரன் மற்றும் சாமிநாதன், கொடுவாய் பொன்னுச்சாமி, கோபாலகிருஷ்ணன், நெசவாளர் காலனி மருதாசலம், கணக்கம்பாளையம் சண்முகம், கவுண்டம்பாளையம் வேலுச்சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகராட்சி ஐம்பத்தி ஏழாவது வார்டு நெசவாளர் காலனி காலனியில் உள்ள காமராஜர் நகரில் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வண்ணார் சமூகத்தினர் நீண்ட நாட்களாக சலவை தொழில் செய்து வருகின்றனர். அதில் ஒரு பகுதியான கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சென்டில் இருந்த சலவை தொட்டியுள்ள சலவை கூடம் இன்று மாநகராட்சியில் பராமரிக்கப்படாமல் ஒரு பத்தாண்டுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டுள்ளார்கள். இங்குள்ள சலவை தொழிலாளர்கள் வெகு தூரம் சென்று சலவை வேலை செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். மேலும் பெண்கள் ஆண்கள்லாம் சலவை வேலை வந்து சம்மந்தப்பட்ட அவங்களோட துணிகளை அவங்க வீடுகளில் கொண்டு போய் துவைச்சி இதனால் சிரமம் ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த நாற்பது சென்ட் இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக மாநகராட்சி தன்வயப்படுத்தி இந்த சலவை தொழிலாளர் கூடத்தை வந்து தொடர்ச்சியாக இதை இல்லாமாக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்ய இந்த அரசு இந்த சலவை கூடத்தை சலவை தொட்டியையும் புனரமைச்சு சுற்றுச்சுவர் கட்டி சமூக விரோத கும்பலின் செயல்பாடாக தொடர்ச்சி நீடித்து வருகிறது. மதுபானம், பல்வேறு புகை போன்ற வாஸ்துகளை இங்கே உபயோகிக்கும் இடமாக மாறி வருகிற சூழலில் சுற்றுச்சுவரை கட்டி சலவை தொட்டி புனரமைச்சு புனரமைத்து கொடுத்து இவர்களின் சலவை தொழிலாளர் வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டி தமிழக அரசிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இதை மிக விரைவில் செய்யவில்லை என்றால் கோவை மாநகராட்சியும் கோவை மாவட்ட நிர்வாகத்தையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இந்த காணொலி காணொலி காட்சி வழியாக தெரிவித்துக் கொள்கிறோம். பேர் மணிபாபா, தமிழ்நாடு வண்ணார் பேரவை.